வணக்கம். ஒரு கேள்வியோடு இன்றைக்கி ஆரம்பிப்போம். அது என்ன கேள்வி அப்படின்னா, இப்போ வந்து வீடுகளில் குடியிருக்கும் போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாசலுக்கும் ஒரு தன்மை இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் தெற்கு வாசல் வீட்டில் குடியிருக்கலாமா, அது வேண்டான்னு சொல்கிறாங்களே, என்ன காரணம்? இப்படி ஒரு கேள்வி வச்சுக்குவோம். உதாரணமாக பார்த்திங்கன்னா, தெற்கு அப்படின்றது யமன் திசை, அது சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம். அந்த யமன் திசை அப்படின்னா ஏன் யமன் திசைன்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக உடலை வந்து அழுத்தக்கூடியது. அப்போது அழுத்தும் போது வந்து பயம் ஏற்படும். இந்த பயம் ஏற்படக்கூடிய பகுதி தான் தெற்கு. அதனால தான் அதுக்கு யமன் திசைன்னு வச்சுருக்கிறோம். இன்னும் கேட்டோன்னா அந்த யமன் திசையை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பைரவரை வந்து காவலாக வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கும். தட்சிணாமூர்த்தி காவல் இருக்கும். அந்த பயத்துக்கெல்லாம் யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்கள பூரா கடவுளாக வச்சுருப்போம். இன்க்ளூடிங் முருகனை கூட அப்படி வச்சுருப்போம். அப்படின்னா தெற்கு திசைக்கு அதுக்கு என்ன அப்படி ஒரு சிறப்பு, அதுக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வந்து அதிகமாக வீட்டுக்குள்ளே வரும்போது என்ன ஆகும்னா உடல் வந்து பெருசாகும். இது நம்ம நிறையா இதில் படிச்சிருப்போம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த திசை தெற்கு திசையானது தெற்கில் வாசல் வைக்கும்போது இப்போ வந்து அந்த சாஸ்திர விதியில் சொல்லும்போது என்ன பண்ணுவோம், 9 பாகம்னு சொல்லுவாங்க. 9 பாகத்தில் வாசல் வச்சு அதை 9ஆக பிரித்து வைக்கணும் அப்படிம்பாங்க. இது வந்து எல்லாருக்கும் சாத்தியமாக கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் இந்த 9 பாகத்தை பிரித்து வச்சு சொல்லணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. மேடு பள்ளம் அப்படி தான் கணக்கு. அப்படின்னா உங்களுக்கு வந்து மத்தியம சென்ட்ரல் 40 அடி அப்படின்னா 20க்கு இந்த பக்கம் ஜன்னல் வாசல் வைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தெற்கு வாசலுக்குரிய ஒரு நல்ல வாசல். ஏன் மேற்கில் வச்சா என்ன, அந்த பாதிக்கு மேலே வச்சா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வந்து உதாரணத்துக்கு பாருங்களேன், தெற்கு வாசலில் அந்த மாதிரி மேற்கில் குடியிருக்கிறவங்க உடைய உடல்நிலை வந்து எப்போவுமே பாதிப்புலேயே இருக்கும். மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த காற்று தான். தெற்குலேருந்து வரக்கூடிய சூறை காற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த காற்று வந்து என்ன பண்ணுன்னா உள்ளே வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே வைப்ரேட் ஆகி திருப்பி ரிட்டர்ன் போகாது. அந்த காற்று வெளியில் போகாது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா கிச்சனில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, தெற்கில் ஒரு ஹோல்ஸ் வச்சுருப்பாங்க. அது வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த எக்ஸாஸ்ட் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் மற்ற திசையில் ஏன் வைக்கல அப்படின்னா, தெற்குலேருந்து வரக்கூடிய காற்று உள்ளே வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த காரம், அந்த மிளகு வாசம்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் உள்ள அந்த காற்றுல கலந்து இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் போடும்போது வெளியே இழுத்துட்டு போயிடும். அப்படின்னா அந்த ரொம்ப காரமான காற்றெல்லாம் வெளியே கொண்டு போகிறது தான் அந்த எக்ஸாஸ்டோட வேலை. அதே வந்து பெட்ரூமில் வந்து அப்படி எக்ஸாஸ்ட் இருக்குன்னா கிடையாது. அப்போ என்னென்னா அங்கே உள்ள அதுக்குள்ளே காற்று வந்ததுன்னா திருப்பி போகாது. அந்த காற்று நம்ம தான் சுவாசிக்கணும். நம்ம சுவாசிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளே அழுத்தும். அழுத்தி சுவாசிக்கும் போது என்ன ஆகுன்னா உடல் வந்து பெருத்துரும். அப்போ அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, தூங்கும்போது பார்த்திங்கன்னா உடல் வெயிட்டான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே நேரத்தில் தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே பெரட்டும், யாரோ வந்து அழுத்துற மாதிரி இருக்கும். அப்போது அந்த காற்று வெளியில் போகாதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, நம்ம உள்ள உடலுக்குள்ளே புகுந்து இந்த பஞ்சபூத சக்தியை வந்து அது ஸ்பாயில் பண்ணும். அப்போ என்ன பண்ணுறோம், தெற்கில் மேற்கில் வந்து அடைச்சி வச்சிடுறோம். அடைச்சி வைக்கும்போது காற்று குறைவாக வரும்.
குறைவாக வந்ததுன்னா நாம் சுவாசிக்கலாம். நம்ம சுவாசித்தால் மட்டும்தான் அது கரெக்டான காற்று உள்ளே போகும். தானாக உள்ளே போகிற காற்றெல்லாம் வந்து எல்லா உறுப்புகளையும் பெருசு பண்ணிடும். பெருசு பண்ணும்போது நல்லா குண்டாக இருப்பாங்க. பார்த்துக்கிங்க, நிறைய பேர் தெற்கு வாசல் இருக்கும் பார்த்துருப்பாங்க. அப்படி உள்ளே போகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் வந்து வீங்கும், வீங்கி வீங்கி பெருசாகும். சதை மண்டலம் வீங்கும். அப்புறம் இந்த எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, எலும்பு வந்து பலகீனப்பட்டுரும். ஏன்னா ஒரு பொருள் வந்து காற்று படும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அது பலகீனமாகும். அப்போ அந்த நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய எலும்பு என்ன ஆகும்னா கொஞ்சம் அப்படியே அது வளையும் தன்மை உடையும் தன்மையாக மாறிடும். மாறணுன்னு என்ன ஆகும்னா, இந்த தெற்கு வாசலில் இருக்கக்கூடிய, நான் சொல்கிறது இது 50%க்கு மேலே இருக்கக்கூடியது தான், யாரும் பயந்துடாதீங்க. ஒரு 50% இருக்குது, 40 அடினா 20 அடிக்கு கீழே இருக்கவங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்காது. ஏன்னு கேட்டால் காற்று குறைவு, மேலே தான் காற்று அதிகம். அப்படிங்கும்போது அந்த காற்று உள்ளே போகிறதுனால தான் இந்த ப்ராப்ளம் வருது. அவங்களுக்கு தான் நான் சொல்கிறது. அவங்க என்ன பண்ணால் எலும்பு சம்மந்தமான நோய்கள் வரும். எலும்பு சம்மந்தமான உங்களுக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்களை வந்து வெளிப்படுத்த முடியாமல் டக்குனு கீழே விடுறது, காயம்படுறது, விபத்து ஏற்படுறது, இதெல்லாம் வந்து அந்த ப்ரெஷர்னால் அந்த மூளையினோட செயல்பாடு வந்து தன்னுடைய சக்தியை குறைச்சதுனால ஏற்படக்கூடியது. அதனால் தென் மேற்கில் வாசல் அல்லது ஜன்னல் அல்லது அதிகமான வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரும்னா அந்த வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. அப்போ நிம்மதியாக இருக்க முடியாதுன்னா நான் சாப்பிட்ற மாதிரி சொல்கிறேங்கன்னு நினைக்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து என்னென்னா, அந்த திசையை பொறுத்த வரைக்கும் கீழே இறங்கி வரக்கூடிய வெப்பம், அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை கம்மி பண்ணிக்கணும். இப்போ என்ன சொல்லுவதுன்னா, நம்ம ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு பாதுகாப்பு தேடுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி வீட்டை பொறுத்த வரைக்கும் 4 திசையில் இருக்கக்கூடிய காற்று மண்டலத்துக்கும் தெற்குக்கும் வித்தியாசம் இருக்குது. 3 பக்கம் இறங்கி தான் வருமே தவிர ஏறாது. இந்த தெற்கில் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தமாக வரும். அது வந்து திரும்பி போகாதனால அது உள்ளுக்குள்ளேயே இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணணும், அதை குறைக்கிறதுக்கான ஒரு வேலை பண்ணணும் அப்படின்னா இந்த தெற்கில் வெளிச்சத்தை கம்மி பண்ணி காற்றையும் கம்மி பண்ணணும். இந்த வெளிச்சம் காற்று ரெண்டு தான் வந்து உடலை வந்து நேராக வச்சுருக்கிறதும் மூளை இயக்கிறதும். இந்த ரெண்டையும் நம்ம இல்லாமல் பண்ணணும். அதுக்கு கீழே வைக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காற்றோட தன்மை குறைஞ்சி அது அக்னி பாகத்தில் வரும்போது அது வெப்ப மண்டலத்துக்குள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த காற்று வந்து கரைஞ்சிரும். இப்போது தெற்கு வாசலுக்கு வந்து பயம் இல்லாத ஒரு வாசலாக ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து முதல் 10 அடி, 40 அடினா முதல் 10 அடிக்குள்ளேயே அந்த ஜன்னல் வாசல்லாம் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 75% அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லாவே இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் எப்போவாது பெட்ரூமில் வெளிச்சம் வேணும், அது காற்று அதிகமாக வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் உடல் வந்து பாதிக்கும். இது தெற்கு வாசலுடைய தன்மை. அதனால் நீங்கள் என்ன தெற்கு வாசல் வந்து இருக்கலாமா வைக்கலாமான்னு கேட்குறத விட எங்கே வைக்கலாம் அப்படின்னு அவர் நம்ம ஆலோசகர்கிட்ட கேட்கணும். அதே மாதிரி இப்போ இந்த சேனல்லாம் வரும், அவங்கெல்லாம் எல்லாருமே ஓரளவுக்கு எல்லாம் படிக்காமல் வரமாட்டாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க, தெற்கு வாசலுடைய தன்மையை பற்றி சொல்லுவாங்க. எந்த மாதிரி இடத்துல வச்சோம்னா அந்த காற்று குறைவாக வரும், வெளிச்சம் குறைவாக வரும்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து தென்மேற்கு அறை வந்து எவ்வளோ இருட்டாக இருக்கோ அந்த இருட்டாக இருக்க வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளே வெளிச்சம் கம்மியாக இருக்க வரைக்கும் உடல் வந்து பேலன்ஸாக இருக்கும்.
ஏன்னா எப்பவுமே கன்னி மூலைன்னு சொல்கிறது வந்து நம்ம குபேர மூலைன்னு சொல்லி பழக்கியிருக்கிறோம். அது ஆக்சுவலாக குபேர மூலை கிடையாது, குபேரனை பார்த்த மூலைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த வடக்கு வாசலோ கிழக்கு வாசலோ குபேரனை பார்த்துருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் நம்ம குபேரன் அறைன்னு சொல்கிறோம். அது ஆக்சுவலாக குபேரன் அறை கிடையாது, கன்னி மூலை. கன்னி மூலை அப்படின்னா பொருளை பத்திரப்படுத்துறது, நிறைய பொருள் வச்சு இது பண்ணுறது, அப்புறம் அந்த திருமணமானவங்க வந்து சங்கமிக்கிற இடம், அப்புறம் வந்து ஓய்வு எடுக்கிற இடம், மகிழ்ச்சியான தூக்கம் வரணும்னா தென்மேற்கு தான். அப்படிப்பட்ட தென்மேற்கில் வந்து நீங்கள் வாசல் வைக்காமல் தென்கிழக்கில் வாசல் வச்சு, தென்கிழக்கில் ஜன்னல் வச்சு, ரொம்ப இருட்டு கொஞ்சம் கரெக்டாக அளவாக வைக்கிற வர்ற மாதிரி வச்சுட்டு நீங்கள் தூங்கணுன்னா ஆனந்தமாக இருக்கும். மற்ற எந்த அறையிலையும் இந்த மாதிரி சக்தி கிடையாது. அந்த காற்றழுத்தம் எதுவுமே கிடையாது. 3 அறை தென்கிழக்குலேயும் கிடையாது, வடகிழக்குலேயும் கிடையாது, வடமேற்குலேயும் கிடையாது. தென்மேற்கில் மட்டும்தான் இந்த காற்று வந்து அழுத்தும். அதனால தான் பில்டிங்கை வந்து என்ன பண்ணால் தென்மேற்கில் கனமாக வச்சு சாயாமல் வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு சயின்ஸ் தான் அது. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது. நமக்கு தேவை என்ன, தென்மேற்கில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, தென்மேற்கில் காற்றும் வெளிச்சமும் அதிகமாக வந்தால் உடல் சோர்ந்து விடும், உடல் நோயுற்ற உடலாக மாறிடும், மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மருத்துவ செலவு முதல்ல யார் குறைக்கிறாங்களோ அவங்க உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தென்மேற்கு வாசலை தவிர்த்து அந்த தெற்கிலே தென்கிழக்கு வாசலை வைத்து மிக சிறப்பாக வாழணும். அதை இன்னும் கேட்டால் முருகன் வாசல்னு சொல்லுவாங்க. அந்த தெற்கு வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க கூட தென்மேற்கு அறையில் படுக்க ஆரம்பித்தாங்கன்னா கொஞ்சம் உடம்பு வந்துடும். ஏன்னா காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த காற்று நமக்கு தேவையான அளவு தான் வச்சுக்கணும். அதே மாதிரி வெளிச்சம் தேவையான அளவு தான் வச்சுக்கணும். எல்லாமே அளவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நமக்கு நல்ல ஆரோக்கியமான வாழ்வு வரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நன்றி, வணக்கம்.